ம்.
இந்த சரி பண்ணிக்கோ.
சும்மா நார்மலாக இங்கே நீங்கள் நின்னுங்க, அங்கே அப்படியே நின்னுங்க, அதெல்லாம் கவர் ஆகுது ஃபுல்லாக.
சரி, நாங்கள் வந்துட்டோம்.
ம்.
சரி, நான் இங்கே நிற்கிறேன்.
ஐயோ பாத்தியா?
அவர் அந்த பக்கம்.
ஆ ஆ சரி.
சும்மா அப்படியே நின்னுங்கண்ணா. ஆ ஆ ஆ
ஏன் நீ அவங்க ரெண்டே சேர்ந்துருக்கா? சரி,
ஆ சரி. ஆ
ம்
நானும் மாமாவும் சேர்ந்து நிற்கிறோம்.
சரி.
ம்
ஆ நல்லா தான் இருக்கு.
கிட்ட எப்படிதான் நல்லா இருக்கேன். பாத்தியாங்களா இல்லையா? சேர்ந்து நிற்கிறவன் நல்லா இருக்கான்னு எங்கள் பொறுத்த நல்லா இருக்கான்னு சொல்லுங்க எங்கள் மாமா கிண்டலு.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான தேங்காய் பால் சாதம் தான் செய்ய போகிறோம். எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம். எங்கள் அக்கா வந்துட்டு காலையிலே வந்துட்டு காடை கிரேவி செஞ்சுருக்கான். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் எங்கள் அக்கா வீட்டில் தான். சரி, அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது செய்யலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து தேங்காய் பால் சாதம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ செய்ய போகிறோம். எங்கள் அக்கா வீட்டில் தான் எங்கள் அக்கா மாமா எல்லாம் சேர்ந்து செய்ய போகிறோம்.
5 பேர் செய்ய போகிறோம், 6 பேர்.
ஆமாம், எங்கள் மாமாவோட பங்களிப்பு அடுப்பு பற்ற வைக்கிறது. அவர் பற்ற வச்சு முடிச்சிட்டாரு, அவர் போயிடுவார். நாங்கள் சேர்ந்து செய்ய போகிறோம்.
ஆமாம்.
செய்வோமா மகி? அங்கே பாருங்க, சித்தப்பாவை பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ சொல்லுடா மகி.
Hi friends. Hi friends.
செய்வோமா? அவ்வளோதான். அடுப்பு ஒரு வழியாக பற்ற வச்சாச்சு. நாங்கள் இங்கே பாருங்க, பற்ற வச்சுட்டோம். பற்ற வச்சு இப்போ செய்ய வேண்டியதான்.
ஒரு தம்பி வீடியோவில் எப்படி சொல்கிறான்? அண்ணா ஹாய் ஹாய் தேவா,
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் தேவா.
அது என்னது? ஹாய்.
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் தேவா.
ஹாய் ஹாய்.
ம்
பாடா பாடுறா தம்பி, பாடுறா தம்பி.
என் தம்பி ஒரு பாட்டு பாட போகிறான்.
ம்
நல்லா இருக்கும் அது.
அந்த மாதிரி நல்லா சத்தமாக சொல்லணும்.
சத்தமா.
சத்தமா
இப்போ அடுத்து நான் என்ன பண்ணேன்?
ஒன்று தேங்காய் அரைச்சி பால் புழிஞ்சிட்டு
தேங்காவை கேட்டுக்கணும் அடிக்கடி.
தேங்காய்
வந்துருக்கு.
நான் என்ன பண்ணேன்?
அரைச்சி
தேங்காயை அரைச்சி தேங்காய் பால் எடுத்துட்டு வா.
அரைச்சி எல்லாம் பண்ணியாச்சு. பால் எடுக்கிறது தான் எப்படின்னு தெரியல. வட்டி கட்டணுமா இல்லை புளியணுமா?
புளிஞ்சிடு.
அவ்வளோக்கா பிக்க போறேன்.
எது பீடா பார்த்து போய் அப்படி பிச்சிடும், வேஸ்ட்டாக போயிடும்.
ஏ பிக்கோட இப்போ பிக்கோட.
அப்புறம் இப்போதான் பிக்கணும். ஏண்டா லாஸ்ட்டாக ஊற்றிக்கோமா, சாப்பாட்டு மேலே ஊற்றிக்கோமா.
ஆ சாப்பாடு மேலே ஊற்றிக்கலாம். ஆயில ஊற்றி, ஆயில ஊற்றி விடு. என்ன பாட்டு சட்டி சூடாகுது.
ம் ம் நம்ம வந்து இன்னைக்கு தேங்காய் பால் சாதம் வந்து வரகடுப்பில் வந்து தம் போட்டு தான் செய்ய போகிறோம். பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆயில் ரொம்ப வேண்டாம்ல,
ஆமாம் ஆமாம், ஏன்னா இது தேங்காய் இல்லை.
சூடாகட்டும்.
கொத்தமல்லி புதினா போதுங்களா?
எங்கே போகிற?
இஞ்சி கூட பேசுங்க இருக்கு.
அம்மாட்ட போய் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கிட்டாடா மகி, ஓடுறா கரண்டி ஓடு. சொல்லவா? எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு, பட்டை வகை சேர்த்துக்கலாம். என் அக்கா ஊரில் வந்துட்டு கிரிக்கெட் நடந்துகிட்டு இருக்கு, கிரிக்கெட் போட்டி. இவங்களுக்கு உட்கார முடியல. அதை கேட்டதுலேருந்து அங்கே போகணும்னு ஆர்வமாக இருக்காங்க. லஞ்சு முடிச்சுட்டு தான் போயிட்டு வரணும். நைட்டு எங்கே போனீங்க? நைட்டு 12:15க்கு தான் வீட்டுக்கு வந்தாங்க. ஏன்னா இங்கே பிள்ளை ஸ்கூல் கிரவுண்டு இருக்குது மன்னார்குடியில். அங்கே வந்து நைட்டு கிரிக்கெட் தானே, கிரிக்கெட் வந்து நைட்டு மேட்ச் நடந்திருக்கு. இவங்க போய் சாப்பிட்டுட்டு 10 மணிக்கு போயிட்டு கரெக்டாக 12:15க்கு தான் வந்தாங்களே பார்த்துட்டு. யார் வின் பண்ணது ஏதாவது தெரிஞ்சதா?
கிட்டத்தட்ட 30-40 டீம் வருது.
ஓஹோ. பட்டை வகை நல்லா பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் சேர்த்துப்போம்.
வெங்காயம் இது கூடயே வந்து பச்சை மிளகாயும் சேர்த்துப்போம். பச்சை மிளகாய் 2 தான் சேர்த்துருக்கேன். பிள்ளைங்களுக்கு காரம், எங்கள் அக்கா வீட்டுக்கு யாருக்குமே காரம் ஆகாது, அதனால 2 பச்சை மிளகாய் தான்.
இது என்ன ஹேர் ஸ்டைல் இது? இங்கிட்ட வா, இங்கே வா, இங்கே வா.
ஹேர் ஸ்டைல்
என்ன ஹேர் ஸ்டைல் இது? குதிரை வால்.
குதிரை, இதை குதிரை வால்னு சொல்லுவாங்க சின்ன பிள்ளையில. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப வதங்க தேவையில்ல, லேசாக சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்துட்டு கொத்தமல்லி புதினா ரெண்டையும் சேர்த்துப்போம். ஆமாம், அப்படியே இப்போ ஏக்கா கொண்டு வந்துருக்கா பாலை, கொண்டு வந்துரு பாலை.
கையில் எப்படி?
பா பயங்கரமாக அடிக்குது வெயில். இன்னைக்கு வந்து அந்த ஊமை வெயில்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அடிச்சிட்டு இருக்கு. வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் 3 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு வந்துட்டு 6 கிளாஸ் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. அரிசியை சேர்த்துப்போம். அரிசியெல்லாம் சேர்த்தாச்சு. நம்ம உப்பு எல்லாம் அரிசியெல்லாம் சேர்த்துட்டேன். உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வைக்க வேண்டியதான். மாமி நாங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகுது.
ஏமா ஆ
மூடி வச்சாச்சு. இப்போ நல்லா கொதிக்கட்டும். அரிசி நல்லா முக்கால் பதம் வெந்ததுக்கு அப்புறம் அப்படியே நம்ம தம் போட வேண்டியதுதான். தேங்காய் பால் சாதத்துக்கு வந்து சாப்பாடெல்லாம் முக்கால் பதம் வெந்துட்டு தம் போட ரெடி ஆயிடுச்சு. மேலே நெய் ஊற்றி அப்படியே தம் போட்டுடலாம்.
அந்த கட்டையை எடுத்து மேலே போ. தட்டு இதாகிறது.
நல்லா
ம் ம் போதும் போதும் போதும்.
வெயில நெருப்பு அது எல்லாம் ஆறுற நெருப்பு மாமா, கத கதன்னு உள்ள நெருப்பு இல்லை அது.
ம் ம்
வரவு கட்டை
கல் ஒன்று எடுத்து வை மேலே.
நல்லா ஒரு 10 நிமிஷம் தம் ஆகட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தம் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம்.
ம்
கொட்டிடட்டா நெருப்புங்கண்ணா.
கொட்டு கொட்டு. தாம்பளம் இதாயிட்ட.
சுட்டு கொடுண்டா தாம்பலம் காட்டுறேன். நம்மளுடைய தேங்காய் பால் சாதம். வா, நல்லா பளபளன்னு இருக்கே. நல்லா ட்ரை, கொஞ்சம் ட்ரையாக இருக்குங்க.
ம்
பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. நல்லா உதிரி உதிரியாக தேங்காய் பால் சாதம் சூப்பராக வந்திருக்கு பாருங்க. அப்படி கிடையாதுங்க.
அதானே.
இது வந்து வெங்காயம் பிரியாணிக்கு வந்து வெங்காயம் தக்காளி இந்த மசாலாலாம் நிறைய போடுவோமா, அது கலர்றப்ப அதோட இது ஒரு மாதிரி இருக்கும்.
ம்
அவ்வளோதான்.
வாசம் நல்லா இருக்கே.
இப்போ என்ன தேங்காய் சாதம் நல்லா இருக்குங்கிறியா இல்லைங்கிறியா?
சூப்பராக வந்திருக்குங்கிறானா.
ம் ம் இது நெய் கொஞ்சம் ஊற்றி விடு மேலே.
ஆ ஆ போதும் நெய்யெல்லாம்.
ஊற்றி விட கொஞ்சம்.
புடுறாத.
அடி கட் பண்ணாமா.
ம்
இல்லடா புடுறா, நெய்ய போடுறா. இன்னைக்கு வந்து சூப்பராக தேங்காய் பால் சாதம் செஞ்சுருக்கோம். இதுக்கு வந்துட்டு காடை கிரேவி சைட் டிஷ் செமையாக எங்கள் அக்கா ரெடி பண்ணியிருக்கு. அதான் இப்போ போய் சாப்பிட போகிறோம்.
செம்மையான சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் செம்மையான.
இது தம்பி உண்மையாவே எனக்கு மாமாவே.
ஏ அவர் வர்ற அவளா கையில் வந்து வர உங்கள் அக்கா செஞ்சதுல இன்னைக்கு தான் நல்லா இருக்குங்கிறாரு.
ம் ம் ம்
இன்னைக்கு சூப்பராக செஞ்சுருக்கோம்.
அப்புறம் சொல்
இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் செஞ்ச மாதிரியே தேங்காய் பால் சாதம் நீங்களும் செஞ்சு பாருங்க.
தம்பி, நான் குழம்பு வைக்கிறது பாவக்காய் மாதிரி இருக்கா தம்பி?
ம் ம் ம்
பாவக்காய் கசக்கும்ல, அந்த மாதிரி கசப்பா இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதான்.
யார் சொல்றது?
ம்
ஏன்டா நல்லா இல்லையடா?
சரி போதும்.
போதும்.
வாங்க.
அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம். அக்கா வீட்டில் மதிய சமையல் இன்னைக்கு என்னென்னா தேங்காய் பால் சாதம், காடை கிரேவி, அப்புறம் சிக்கன் சிந்தாமணி. இதுதான் மதிய சாப்பாடு. ஸோ பார்க்கவே சூப்பராக இருக்குது. சிக்கன் சிந்தாமணி, சிக்கன் கிரேவி வேற எங்கள் மாமா பயங்கரமாக பில்டப் கொடுத்துருக்காரு. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம். இந்த
சிக்கன் கிரேவியா காடை கிரேவியா?
காடை.
காடை கிரேவி, சாரி நான் தப்பாக சொல்லிட்டேன்.